எட்டு. மரியா முக்கியமானவர் என்றால் நற்செய்திகளில் அவரை பற்றி சிறிதளவு மட்டுமே எழுதப்பட்டிருப்பது ஏன்? மகனுடன் மரியா. இறைமகன் இயேசுவின் வாழ்வையும் வழிகாட்டுதலையும் நமக்கு வழங்கவே நற்செய்தி நூல்கள் எழுதப்பட்டன. மனிதராய் பிறந்தவர்களுள் பெரியவர் என்று இயேசுவால் போற்றப்பட்ட திருமுழுக்கு யோவானை பற்றியும், பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் என்று வாழ்த்தப்பட்ட கன்னி மரியாவை பற்றியும் நற்செய்திகள் அதிகமாக பேசவில்லை என்றாலும் மீட்புத் திட்டத்தில் அவர்களின் பங்கை தெளிவாகவே எடுத்துரைக்கின்றன. தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் தோன்ற முழு மனதோடு ஒத்துழைத்தவர் என்பதால் இறைவனின் திட்டத்தில் மரியா முக்கியமானவர் என்பதில் சந்தேகம் எதுவும் இல்லை. இயேசுவை கருத்தாங்கியது முதல் கல்லறையில் வைத்தது வரையிலான மரியாவின் பங்கேற்பை நற்செய்தி நூல்கள் படம் பிடித்து காட்டுகின்றன. உன்னதரான இறைமகனை கருத்தாங்கி பெற்றெடுக்குமாறு கடவுளின் அருளை மரியா கண்டடைந்தார். கணவரை அறியாத கன்னியாக இருந்தும் ஆண்டவர் தமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பியதால் மரியா பேறு பெற்றவரானார். இவ்வாறு கடவுளின் திட்டத்துக்கு தம்மையே அடிமையாக கையளித்த மரியாவை எல்லா தலைமுறையினரும் பேறு பெற்றவர் என்பர். இறைவார்த்தையான இயேசுவை கருத்தாங்கி பெற்றெடுத்த மரியா இறை திட்டத்தின்படி நடைபெற்ற நிகழ்ச்சிகளையெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்திச் சிந்தித்துக் கொண்டிருந்தார். இயேசுவை கோவிலில் அர்ப்பணித்த போது உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவிப் பாயும் என்ற இறைவாக்கு மரியாவுக்கு அருளப்பட்டது. குழந்தை இயேசுவை காண வந்த கீழ்த்திசை ஞானிகள் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதைக் கண்டு நெடுஞ்சான்கிடையாய் விழுந்து வணங்கினார்கள். இயேசு எப்போதும் தம் தாய் மரியாவுக்கு பணிந்து நடந்தார். அன்னை மரியா வின் நம்பிக்கையால் கானாவூர் திருமணத்தில் இயேசு தண்ணீர திராட்சை இரசமாக மாற்றினார். மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக்கொண்டிருந்த போது அவருடைய தாய் மரியா அவருடன் பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார். இவ்வாறு இயேசுவின் விருப்பத்தை அறிந்து நடக்க மரியா எப்போதும் ஆவலாய் காத்திருந்தார். இறுதியாக சிலுவை அருகில் நின்ற மரியாவை இயேசு தம் சீடருக்கு தாயாக அளித்தார். அந்த தாயை மதித்து போற்றுவது நம் கடமையாகும். உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.